முழுக்க முழுக்க அல்லாஹ் என்று சொல்ல வைப்பதற்காக அவர்கள் பட்ட சோதனைகள் பயங்கரமானது. சொல்லிவிட்டு பெருமானார் சொல்வார்கள், நபிமார்களிலேயும் அதிகம் சோதிக்கப்பட்டவன் நான். ஈமான் கொண்ட மூமின்கள் வாழ்க்கையில கஷ்டம் ஏற்படும் பொழுதெல்லாம் பெருமானாரின் வரலாற்றை வாசிக்க. ஏன்னா நம்ம ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும், என்னப்பா இது வாழ்க்கை, செத்து தொலைஞ்சிடலாம் தோணுது. உன்னிடம் அதிகாரம் இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி நாம் சொல்ல முடியும்? அந்த இடத்தில் மனம் உடைந்து விடாமல் இந்த பலகீனங்கிறது. பெருமானாருடைய வரலாற்றை வாசியுங்கள். 23 ஆண்டுகளும் அல்லாஹ் என்று சொல்ல வைப்பதற்காக வேண்டியே தன்னுடைய அத்துணை சுகங்களையும் இழந்தவர்கள் பெருமானார். இந்த மனம் சமாதானம் அடையும். பெருமானாருக்கு ஏற்படாத கஷ்டமா உம்மத்தில் ஒருவனாகிய எனக்கு வந்தது.